Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் Pandian Stores சீரியலில் மயில் விஷயத்தில் Pandian முக்கிய முடிவு எடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் சுகன்யா பழனியை குடும்பத்திடம் மாட்டிவிட்டு விடுகிறார். மறுபக்கத்தில் சரவணன் சேர்ந்து வாழ்வதற்காக தங்கமயில் முயற்சி செய்கிறார். அதாவது இன்றைய Pandian Stores சீரியலின் ஆரம்பத்தில் தங்கமயிலின் நகை பற்றிய உண்மை தெரிந்ததும் Pandian முக்கிய முடிவு எடுத்திருக்கிறார். அதாவது இனி தங்கமயிலின் எந்த பொருள்களும் நம்முடைய வீட்டில் இருக்கவே கூடாது, எல்லாவற்றையும் அனுப்பி வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு மொத்த குடும்பமும் இதுதான் நல்ல முடிவு என்று சொல்லியிருக்கின்றனர். இந்த நிலையில் எபிசோட்டின் ஆரம்பத்தில் சுகன்யாவிடம் பழனியின் அண்ணன்கள் ஆன சக்திவேல், முத்துவேல் பேசிக் கொண்டிருக்கின்றனர். அப்போது பழனி எப்படி கடையை பார்த்துக்கிறான், நல்லபடியா போகுதா என்று விசாரிக்க, அதற்கு சுகன்யா கடையெல்லாம் நல்லாத்தான் பார்த்துக்கிறாரு, ஆனால் ஆரம்பத்தில் உங்க தங்கச்சி வீட்டில்தான் இருந்தார், அவங்க அசிங்கப்படுத்தி வெளியே துரத்தி விட்டுட்டாங்க. அதற்கு பிறகு அவர் அந்த வீட்டுக்கே போகணும்னு நினைக்கிறார். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றதும் இவர் ஓடிப்போனார். நான் அதை கூட பெருசா எடுத்துக்கவில்லை, குடும்பத்திற்காக செய்கிறார் இவர்தானே, போகட்டும் என்று விட்டுவிட்டேன். ஆனா அதற்கு பிறகு அந்த வீட்டுக்கே அவர் போகணும்னு நினைக்கிறார். இன்னைக்கு கூட அந்த வீட்லயே போய் தூங்க போறேன்னு சொல்றார் என்று போட்டு கொடுக்கிறார். இதனால் முத்துவேல் கோபமாகி, கோமதிக்கு ஒரு பிரச்சனை என்றதும் நாம் போனோம், அத்தோடு நம்ம முடிச்சுக்கணும், அப்புறம் குடும்பத்தோட மீண்டும் உறவாடணும்னு நினைக்காதே, அது நல்லதுக்கு இல்லை, உனக்கு என்று ஒரு வேலை இருக்கு, ஏன் இந்த வீட்டில் தூங்குறதுக்கு உனக்கு இடம் இல்லையா என்று திட்டுகிறார். உடனே பழனி, இல்லை இன்னைக்கு சரவணன் ரொம்ப சோகமாய் இருக்கான், அதனால அவன் கூட போய் படுக்கலாம் என்று நினைத்தேன் என்று சொல்ல, அதெல்லாம் முடியாது, நீ ஒழுங்கா இந்த வீட்டிலேயே படு என்று சொன்னதும் வேறு வழி இல்லாமல் பழனியும் சரியென்று சொல்லிவிடுகிறார். பிறகு சுகன்யா தூங்கியதும் அவருக்கே தெரியாமல் அங்கிருந்து கிளம்பி வெளியே வருகிறார். அப்போது முத்துவேல் தன்னுடைய மகள் raji தனக்காக எழுதிய லெட்டரை படித்து பார்த்து கொண்டிருக்கிறார். இதை பார்க்கும் பழனி இந்த லெட்டரை முழுசா மனப்பாடம் பண்ணிட்டாரு போல, ஆனாலும் படிச்சுட்டு இருக்காரு என்று சொல்லிக்கொண்டு அவருக்கு தெரியாமல் Pandian வீட்டிற்கு வருகிறார். அங்கு மாடியில் அண்ணன் தம்பி எல்லோரும் படுத்திருக்கின்றனர். பழனி தலையில் போர்வையை மூடிக்கொண்டு வருவதை பார்த்து எல்லோரும் திருடன் என்று அடிக்கப் போகின்றனர். அப்போது பழனி நான் தான் என்று சொல்கிறார். பிறகு எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கும் போது தங்கமயில் சரவணனுக்கு போன் செய்கிறார். தங்கமயில் நம்பரை பார்த்ததும் இவ எதுக்கு போன் பண்ற என்று அவருடைய நம்பரை சரவணன் பிளாக்கில் போட்டு விடுகிறார். இதனால் தங்கமயில் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்திருக்கும் போது அவருடைய தங்கச்சி வந்து இந்த டைமில் போன் பண்ணாத, சரியா இருக்காது என்று சொல்கிறார். நான் எப்படியாவது மாமா கிட்ட ஒரு முறை பேசணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் தங்கமயில். பிறகு அடுத்த நாள் காலையில் ராஜியை பார்த்ததும் கதிருக்கு raji முந்தைய நாள் இரவு பேசியது ஞாபகத்திற்கு வருகிறது. இங்கு படுத்தா மட்டும் என்ன நடக்கப் போகிறது என்று சொன்னதை நினைத்து பார்த்த கதிர் வெட்கப்படுகிறார். அவரை raji கிண்டல் பண்ணி கொண்டிருக்கிறார்.
அப்போது meena வந்து பேச கதிர் வெக்கப்பட்டு ஓடிவிடுகிறார். இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றதை நம்மளால் பார்க்கவே முடியாதா என்று meena மனதுக்குள் யோசித்துக் கொண்டிருக்கிறார். கடைசியாக மீனாவும் ராஜியும் தங்கமயில் பொருட்களை வீட்டிற்கு அனுப்ப எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றனர். அப்போது raji, மயிலக்கா இந்த வீட்டுக்கு எவ்வளவு ஆசையா வாழ வந்திருப்பாங்க, ஆனா அவங்க இவ்வளவு பொய் சொல்லாம இருந்திருந்தா இங்கே வாழ்ந்திருக்கலாம். ஏற்கனவே டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியதற்காக கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, இப்ப பொருளையெல்லாம் அனுப்புறோம், இனி என்ன சொல்ல போறாங்களோ என்று சொல்கிறாள். அவ ஏதாவது சொன்னா அந்த குடும்பத்தையே வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன் என்று அந்த பக்கமாக வந்த கோமதி சொல்ல மருமகள்கள் அதிர்ச்சி அடைகின்றனர். பிறகு Pandian வந்து தங்கமயில் வீட்டிற்கு எல்லா பொருட்களையும் அனுப்பி வைக்கிறார். அப்போது சரவணனின் செருப்பு கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது என்று அதையும் எடுத்து கொடுக்கிறார். இப்படியாக இன்றைய எபிசோடு முடிவடைகிறது. அதாவது சரவணனிடமிருந்து மயிலை நிரந்தரமாக பிரிப்பதற்கு முடிவு செய்கிறார் Pandian. அவள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அனைத்தையும் திருப்பி அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார். இதன் இடையில் சரவணனிடம் பேசுவதற்கு முயற்சி செய்கிறாள் தங்கமயில். மயில் விஷயத்தில் நடக்கும் சம்பவங்களை பார்த்து meena, raji இருவரும் கவலை அடைகின்றனர். மயிலுக்கும் நம்ம குடும்பத்திற்கும் இனிமேல் சம்பந்தமே கிடையாது என்று சொல்லிவிடுகிறார் Pandian. அத்தோடு அவள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அனைத்தையும் வண்டி வர சொல்லி நாளைக்கு கொடுத்து அனுப்பிவிடலாம் என்று சொல்கிறார் Pandian. இதனை கேட்டு சரவணன் பயங்கரமாக நிம்மதி அடைகிறான். அப்போது குழலி நானே போய் கொடுத்துவிட்டு 4 கேள்வி கேட்டுட்டு வர்றேன் என்கிறாள். குழலி தங்கமயிலின் குடும்பத்தின் மீது மிகுந்த கோபத்துடன் இருக்கிறாள். குழலியை மட்டும் தங்கமயில் குடும்பம் நேருக்கு நேர் பார்த்தால் என்ன நடக்கப் போகிறது என்பது யாருக்குமே தெரியாது. மேலும் குழலி சொன்னதற்கு Pandian அதெல்லாம் வேண்டாம்மா, வண்டி ஏத்தி அனுப்பிவிட்டுவோம் என்று உறுதியாக சொல்கிறார். மேலும் தங்கமயிலின் குடும்பம் எதற்காக வேண்டுமானாலும் என்ன செய்ய வேண்டுமானாலும் துணிந்தவர்கள். அவர்களுடன் நாம் மீண்டும் மீண்டும் போட்டியிடுவது நமக்கு நல்லதல்ல. நாம் அவர்கள் வழியில் போக வேண்டாம், நாம் வழியில் போகலாம் என்று சொல்கிறார். மேலும் குழலி தப்பு செய்த அவர்களே இவ்வளவு துணிவுடன் இருக்கும் பொழுது நாம் ஏன் பயப்பட வேண்டும் என்கின்றார். ஆனால் Pandian அதற்கு அசந்த பாடில்லை. மேலும் meena, raji இருவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். மயிலக்கா இனிமேல் இந்த வீட்டுக்கு வர வாய்ப்பே இல்லை இல்லை என்று சோகத்துடன் பேசிக்கொள்கின்றனர். கோமதியின் தம்பி பழனி மாப்பிள்ளைகளுடன் தூங்க செல்வதற்கு தயாராக அப்போது அண்ணன்களிடம் சுகன்யா கோர்த்து விடுகிறாள். அந்த வீட்டுல உங்களுக்காக போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு அலைஞ்சாரு, நான் எதுவுமே சொல்லவில்லை, அவங்க அக்கா குடும்பத்திற்காக செய்யட்டும் என்று விட்டுவிட்டேன். ஆனால் இப்பவும் அவர் அங்கேயே தூங்கப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று முத்துவேல் மற்றும் சக்திவேலிடம் பழனியை மாட்டிவிடுகிறார். மேலும் அப்படி அக்கா வீட்டிலேயே இருந்துருவார் போல என்கிறார். உடனே சக்திவேல், முத்துவேல் இருவரும் நீ திருந்தவே மாட்டியாடா பழனி, கோமதி raji இருவரும் நம்மளோட ரத்தம், அவங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னதும் நாம போய் நின்னோம், அத்தோடு அவ்வளவுதான், சும்மா அங்கேயே போய் இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதே.
எல்லாமே அளவோட இருக்கிறது தான் நல்லது என்று அண்ணன்கள் இருவரும் தம்பி பழனிக்கு உத்தரவிடுகின்றனர். இதனால் பழனி ஷாக்காகி இன்னைக்கு நைட் மட்டும் அங்கே போறேன் அண்ணே என்கிறான். ஆனால் முத்துவேல் அதெல்லாம் தேவையில்லை, உள்ளே போடா என்று திட்டி அனுப்பி வைக்கிறான். இதனை அடுத்து இரவு அனைவரும் தூங்கும் சமயத்தில் பழனி எழுந்து மாப்பிள்ளைகளுடன் பார்க்க கிளம்புகிறான். அப்போது முத்துவேல் ஹாலில் உட்கார்ந்து எதையோ படித்துக் கொண்டிருக்கிறார். பழனி என்னவென்று கவனிக்கும் போது raji அனுப்பிய லெட்டரை வைத்திருக்கிறார். அதனை படிச்சு பார்த்து அண்ணன் படிச்சு படிச்சு மனப்பாடம் பண்ணிடுவார் போல, நம்ம இவர் கண்ணுல மாட்டிடாமல் கிளம்பி விடுவோம் என பிளான் பண்ணி கோமதி வீட்டு மாடிக்கு கிளம்புகிறான். அங்கு சரவணன், கதிர், செந்தில் மூவரும் இருக்க அவர்களுடன் ஜாலியாக பேச ஆரம்பிக்கிறார் பழனி. பழனி அங்கு சென்றதன் நோக்கமே சரவணனை எப்படியாவது சிரிக்க வைக்க வேண்டும் என்பதுதான். அதனால் பழனியிடம் ஏதாவது விளையாடலாமா என்று அனைவரும் கேட்டு பேசிக் கொண்டிருக்கின்றனர். சரவணனை சிரிக்க வைத்து ஒருவழியாக படுக்க வைத்து அனைவரும் தூங்குகின்றனர். அந்த நடுராத்திரியில் மயிலிடம் இருந்து போன் வருகிறது. அதனை பார்த்து சரவணன் கடுப்பாகி கட் பண்ணி விடுகிறான். மயில் விடாமல் கால் பண்ண ஒரு கட்டத்தில் சுவிட்ச் ஆஃப் செய்து விடுகின்றான். அதன் பின்னர் மறுநாள் மயிலுடைய பொருட்களை எல்லாம் meena, raji இருவரும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றனர். அப்போது raji சொல்கிறாள், அக்கா இந்த வீட்டுக்கு வர்றப்ப எவ்வளவு கனவோட வந்திருப்பாங்க, இனிமேல் இங்க வர்ற வாய்ப்பே இல்லை இல்லை என்று கேட்கிறாள். அத்தோடு ஏற்கனவே சரவணன் மாமா டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனப்பத்தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. நம்ம எல்லோரையும் ஜெயில ஒரு நாள் வைத்திருக்கிற அளவுக்கு போனாங்க. இப்போ அவங்க பொருளையெல்லாம் அனுப்புறோம், வேற ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்களா என்கிறார் raji. அந்த சமயத்தில் அங்கு வரும் கோமதி அவள் கேசு கொடுத்துருவாளா, இதுக்கு மேல நான் அமைதியா இருக்க மாட்டேன், அவங்க எல்லோரையும் கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன், ஏற்கனவே ஒரு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்ல என்று ஆவேசமாக சொல்கிறாள். இதனால் raji, meena இருவரும் எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாகி விடுகின்றனர். அதன் பின்னர் மயில் பொருட்களை எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றிவிட்டு அவளுடைய செருப்பை கூட விடாமல் எடுத்து போடுகிறான் சரவணன். இந்த செருப்பை வச்சு ஒரு கதை ரெடி பண்ணி என்னை செருப்பால அடிப்பா, அதான் இதையும் அனுப்பி வைக்கிறான்பா என்கிறேன். இதனால் நடக்கப் போகும் பிரச்சனைகள் என்ன என்பதை அடுத்த வார Pandian stores 2 serial எபிசோட்டில் பார்க்கலாம்.